அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் மறைத்து வைத்துள்ள ஒரு துஆவின் நன்மை. இப்னு மாஜா என்ற ஹதீஸ் நூலில் ஹஸரத் இப்னு உமர் ரலி அவர்கள் கூறியதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதர் ஒரு தடவை யா ரப்பி லகல் ஹம்து கமா யம்பகி லிஜலாலி வஜ்ஹிக வ அஸீமி சுல்தானிக. எனது இரட்சகனே! மகத்துவமிக்க உனது ஆட்சியை மேன்மைக்குரிய உனது உள்ளமையும் எவ்வாறு புகழ்வது தகுதியானதோ அவ்வாறு உன்னைப் புகழ்கிறேன் என்ற துஆவை ஓதினார். அதற்கு எவ்வளவு நன்மை எழுதுவது என்று தெரியாமல் மலக்குகள் திகைத்தார்கள். அல்லாஹ்விடம், யா அல்லாஹ்! உன்னுடைய இந்த அடியார் ஒரு வாசகத்தை கூறியுள்ளார். அதற்கு எவ்வளவு நன்மை எழுதுவது என்று கேட்டதற்கு அல்லாஹு தஆலா அனைத்தையும் அறிந்திருந்தும் அந்த அடியான் என்ன கூறினான் என்று அந்த மலக்குகளிடம் கேட்க அவர்கள் அந்த அடியான் இந்த வாசகத்தை கூறினான் என்று கூறினார்கள். அதற்கு அல்லாஹு தஆலா அந்த வாசகத்தை அவன் கூறியபடியே எழுதிக் கொள்ளுங்கள். அவன் என்னைச் சந்திக்கும் போது அதன் நன்மையை நான் வழங்கி விடுவேன் என்று கூறினான்.